கிழவி எந்திரிக்கிறதுக்குள்ளே மொதல் வேலையை இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். எந்திரிச்சிட்டானா எங்கே போகிற யாது போகிற நொய் நொய்யும்பா. முதல்ல கையில் இருக்க துட்டை கொண்டு எப்படியாவது சேஃப்டி பண்ணணும். அப்புறம் அந்த போட்டு கொடுத்த கையெழுத்தை வீணாக்காமல் அந்த இடத்த நம்ம பேரில் எப்படினாலும் அலைஞ்சு திரிஞ்சுனாலும் முதல்ல மாற்றணும். இங்கேருந்து போகிறதான் நமக்கு நல்லது. வந்து எவ்வளோ நாள் ஆயிட்டு ஏதோ இங்கே வந்து இருந்ததுக்கு இதனாலும் சாதிக்க முடிஞ்சு. எங்கேயும் ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோட போயிடுவோன்னு மனசு கிடந்து அடிச்சுட்டு கிடந்துச்சு. ஏதோ இதாவது கிடச்சிதே, கிடச்சது வரைக்கும் போகாதுன்னு சுருட்டிட்டு போகிறதான் புத்திசாலித்தனம். இன்னும் கிடை கிடைக்குன்னு வாயை பிளந்துட்டு இருந்தோம்னா இருக்கிறது இல்லாமல் போயிடும். ஊர்க்காரியெல்லாம் கண்டுபிடிச்சி நம்மளை என்ன ஏதுன்னு பேசியதுக்குள்ளே முதல்ல நம்ம புருஷன் வீட்டுக்கு போய் சேரணுமா. அவன் போனா போட்டுன்னு விட்டுட்டு அவன் பாட்டுக்கு இருப்பான். இப்போ நான் வந்து எவ்வளோ 4 மாதம் கிட்ட ஆகுது. ஒரு நாள் கூட பிடிவாதமாக வா வந்தே ஆகணும்னு என்னைக்காவது கூப்பிட்ருக்கான்னு சும்மா ஒரு பேரு கூப்பிட்ற மாதிரி வா சுசிலான்னு கூப்பிடியாது. நான் வரலன்னு சொன்னால் உடனே விட்டுட்டு போயிடுறான். முதல்ல போய் அங்கே இருக்கணுமா, இல்லைன்னா அங்கே இருக்கதா அவளும் வந்து பிடிக்கிட்டு போயிடுவாளுவ. வீடு ஏதுங்கதையே மறந்து போயிட்டு ஏன் பிள்ளையை கொண்டு போய் வச்சுட்டு எவ்வளோ நாளாகுது, பிள்ளைய கூட பார்க்காம நான் பாட்டுக்கு இருக்கேன். முதல்ல அங்கே போய் இருக்கணும். இந்த மாமியை கிளவிட்டெல்லாம் கொஞ்ச நாள் நைஸாக நடித்து ஏமாற்றி வச்சுக்கிடணும். வேறு என்ன செய்ய, அதையெல்லாம் சோப்பட்டால் தான் அங்கே இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம அங்கெல்லாம் இருப்ப விடுவாடுவோல. இந்த கிளவிட்டு இனி வர முடியாது. இந்த கிளவியே எத்தனை நாளும் தெரியாது. இதே எத்தனை என்னைக்கு வந்து மருமகாரி உண்மை தெரிஞ்சு வீட்டை விட்டு வரட்டு தான் தெரியல. அது வரைக்கும் தான் அதுக்கே இது இடம். இதை நம்பி நம்ம இங்கே உட்காந்துருந்தோம்னா நம்ம தெருவில் தான் நிற்கணும். இருந்தாலும் என்னதான் பண்ணுதானே எங்கே போய் சாவ கிடக்கான்னு தெரிய மாட்டேங்குது. போன் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது வந்து கூட்டு போக சொல்லி, இப்போ வாரேன்னா இன்னும் ஆளை காணோம். சும்மா இருக்க நேரம் துடிச்சுக்கிட்டு ஓடிடுவோம். நம்ம போன் போட்டு ஒரு அவசரம் வாங்கன்னா வரமாட்டான். போன் போட்டு இப்போ அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இன்னுமா என்ன செய்ய? மக்களே சுசிலா நேரத்துலையோடு எந்திரிச்சிட்டியோ மக்களே? எப்போ இந்த நேரத்தில் எந்திரிக்க மாட்டேன், படுத்து தானே கிடப்ப. என்ன நேரத்துல எந்திரிச்சிட்டே? காப்பி எதுவும் போட தருவா மக்களே? ஆஹா வேண்டாம். ஏன் மக்களே பால்காரன் வந்தா என்னமோ பாத்தியா? வெளியில் பால் எதுவும் ஊற்றி வச்சுட்டு போயிருக்கானா? எடுத்தியா? நான் ஒன்றத்தையும் பார்க்கவும் இல்லை எடுக்கவும் இல்லை. ஏன் மக்களே ஒரு மாதிரி இருக்க, ஏன் ஒரு மாதிரி பேசிய? ஏட்டி என்ன பேக்கும் கையுமா நிற்க, எங்கிட்டி போகிற சொல்லாம கொள்ளாம? ஏம்மா நான் என் வீட்டுக்கார வர சொல்லிட்டேன். நான் என் வீட்டுக்கு போக போகிறேம்மா. வீட்டுக்கு போக போறியா? ஏன் மக்களே அம்மிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ராத்திரி ரெண்டு பேரும் ஒன்றா தானே கிடந்து உறங்கணும். காலையில் கூட ஒரு வார்த்தை கூட அம்மிட்ட சொல்லாமல் ஊருக்கு போகிற நிற்க. என்னாச்சு மக்களே, எதுவும் சங்கடமோ? அம்மா சங்கடம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து இப்போ எவ்வளோ நாள் ஆகிட்டு எவ்வளோ நாள் தான் நான் இங்கே நிற்க முடியும்? என் வீட்டுக்கு நான் போக வேண்டாமா? போனால் தான் அங்கே நல்லது கெட்டது என்ன ஏதுன்னு பார்க்க முடியுமா? கட்டி கொடுத்து இன்னும் வாங்கூட வச்சுக்கிறதுக்கா நீ கட்டி கொடுத்த? அங்கே போனால் தானே என்ன 4 பேர் மதிப்பாவ. அப்புறம் வாழா விட்டே கொடுத்து வச்சுட்டு நீ உன்னை தான் ஏசுவாவ. காலம்பூரா என்ன வச்சு நீ கஞ்சி ஊற்றி வைக்கும். என் வீட்டுக்காரையில வர சொல்லியிருக்கேன், இப்போ வருவாவ, நான் போக போகிறேன்னா. என்ன மக்களே திடுதிப்புன்னு சொல்லியா? அது ஏன்ட்ட சொல்லிட்டே போகலாம்ல. ஏன் மக்களே இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் கூட பைய எடுத்துட்டு நிற்க? ஏம்மா நீ நல்லா கிடந்து உறங்கிட்டு இருந்த. சரி போனதுக்கப்புறம் போன் போட்டு சொல்லுவான்னு விட்டுட்டேன். அதுக்குள்ளே நீ எழுந்துட்டு வந்துட்ட. சரி போயிட்டுறேம்மா, எங்கள் வீட்டுக்காரவே இப்போ வருவாவ. ஏட்டி திடுதிப்புன்னு கிளம்பும்போது ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குட்டி சுசிலா, நில்லுட்டி. ஏம்மா என்ன நீ திடுதிப்புன்னு கிளம்புங்க? நான் என்ன நேற்று வந்து இன்னைக்கு காலையில் போகிறேன்னா சொல்லி 3 மாசமா ஓன்ட்ட தான் கிடக்கேன். திடுதிப்புன்னு போறாவலாம். யார் திடுதிப்புன்னு போறா? 3 மாசமா ஓண்ட தானே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கு.
நான் போயிட்டு வாரேம்மா, ஒரு 2 வாரம் நாள் அங்கே நின்றுட்டு வாரேன். மக்களே, அம்மைகிட்ட கையில் ஒன்றும் கிடையாது மக்களே, துட்டு எதுவுமே கிடையாது. அந்த 8 லட்ச ரூபாயில் அந்த வட்டி வந்து துட்டை வச்சு தான் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் உங்கள் அண்ணன் வேலை பார்த்து கொடுத்த துட்டில் தான் நான் சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் மக்களே. அந்த துட்டையும் உனக்கு கொடுத்துட்டேன்னா இப்போ அம்மா கையில் ஒன்றும் இல்லை மக்களே. அம்மை வேணா உன் கூட 2 வாரம் வந்து நிற்கட்டா மக்களே? ஏம்மா, உனக்கு சூழ்நிலை புரியாமல் பேசிட்டு இருக்காதம்மா. சம்மந்தி வீட்டில் வந்து நிற்க முடியுமா? அவியலே சும்மா நொய் நொய்ம்பாவன்னு உனக்கு நல்லா தெரியுமில்லம்மா. என் மாமியாவே ஒரு நோய் பிடிச்சது, அதுக்கே என்னால் வேலை பார்க்க முடியாது, நோய் நோயின்னு கிடக்கும். இதில் நீ அங்கே வந்து இருந்துட்டீன்னா யார் யாருக்கு நான் வேலை பார்த்து போட முடியும்? ஏம்மா, 2 வாரம் இங்கே அடங்கி இருமா, நான் வாரேன். மக்களே, இவ்வளோ நாள் கூடயே கைக்குள்ளேயே சுற்றிட்டு இப்போ திடுதிப்புன்னு எந்திரிச்சு போகிறேன்னு சொல்லுதே மக்களே, அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது மக்களே. அம்மையும் கூட வாரேன் மக்களே. இல்லைன்னா நீ ஒரு 2 நாள் நின்றுட்டு கூட நல்ல முறையாக போ மக்களே. இவ்வளோ நாள் நின்றுட்டு திடுதிப்புன்னு போகவும் அம்மைக்கு ஏதோ மாதிரி இருக்குது. இரு மக்களே, யார் எல்லாரும் என்னை விட்டு போன மாதிரி இருக்குது. இம்மா கையை விடுமா, சும்மா கையை பிடிச்சிக்கிட்டு என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு கிடக்க. எத்தனை நாள் நான் இங்கே இருக்க முடியும்? என் வீட்டுக்கு போக வேண்டாமா? உன் கூட இரு இரு, என்ன கடைசி வரைக்கும் என்ன உன் கூட இருக்க வைக்க போறியோ? 2 நாள் இருக்கமா? ஏன் 4 மாதம் இருந்தது பத்தல? ஏன் வீட்டுக்கு போக வேண்டாமா? ஏன் பொழப்ப எதுவும் பார்க்க வேண்டாமா? என் பிள்ளைய விட்டு எவ்வளோ நாள் ஆகுது? சின்ன பிள்ளை என்ன செய்து ஏன் செய்துன்னே தெரியலை. என் மாமியாருக்கும் உடம்பு சரியில்லை, இந்த ஆள் வேற போன் போட்டு கூப்பிட்டே கிடக்கான். நான் போகாம இருந்தால் என்ன நினைப்பாவ? நீ பாட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் இரு இருங்க. ஏன் மக்களே கோவப்படியே, கோவப்படாமல் பேசு மக்களே. திடுதிப்புன்னு போகிறனால தானே அம்மா சொல்லி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது மக்களே. ஏன் மக்களே இப்படி திடுதிப்புன்னு போவ? இரு மக்களே. ஏம்மா, மறுபடியும் மறுபடியும் முதல்ல இருந்து சொல்லாத. நான் போயிட்டு வேணாலும் ஒரு 2 வாரம் கழிச்சு வாரேன். என்ன வீடு எப்போ பார்த்தாலும் போகிறதுக்கு நின்னாலே இப்படி தான் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு விட்டு விட்டு இப்போ எவ்வளோ நாள் ஆயிட்டு. எங்கள் வீட்டுக்காரையில ஃபோன் பண்ணிட்டேன், இப்போ வருவாவ. நீ பாட்டு கண்ணீரை விட்டு நிற்காத, என்ன யாது வந்து கேட்பாவ. நீ முதல்ல கண்ணை தொட, நீ கண்ணை தொடக்கி இல்லைன்னா நான் வெளியே போய் நிற்க போகிறேன். என் மக்களே இப்படி பேசி அம்மை வேணாலும் கூட்டிகிட்டு போ மக்களே. உன் கூட ஒரு 2 நாள் இருந்துட்டு திருப்பி வந்துடுறேன். பிள்ளையும் பார்க்கணுன்னு கண்ணுக்குள்ளேயே நிற்க. நான் வாரேன் மக்களே, மினியை பார்த்துட்டு நான் 2 நாளில் திரும்பி வந்துடுறேன். உனக்கு சொன்ன புரியாதாம்மா? எல்லாரையும் வச்சு என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. அது நம்ம ஒரு சம்மந்தி வீட்டில் வந்து 2 நாள் தங்குறது நல்லாவா இருக்கும்? அந்த பொம்பளை சும்மாவே என்ன மதிக்க மாட்டாம்மா. நீ வேற அங்கே வந்து இருந்துட்டு என்ன மதிப்பாளாக்கும்? நீ பெசாட்டில் இருமா, உன்னை பார்க்கறதுக்கு நான் வாரேன். சரி, எந்திக்கிறதுக்குள்ளே போகலான்னு பார்த்தா நைஸாக எந்திரிச்சு வந்துட்டாளே. இவ கண்ணில் சிக்கிறதுக்குள்ளே எம்மா ஒரு 8 லட்ச ரூபா துட்டை கொடுத்துட்டு என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கு. பேதியில் போவா, எங்கே போய் கிடக்கான்னு தெரியல. இல்லாத நாளெல்லாம் சும்மா வந்து வந்து ராணி வா வாண்டு கிடப்பான். இப்போ நம்ம போன் போட்டு இப்போ எவ்வளோ நேரம் ஆகுது, வந்திருக்கானான்னு பாரு. மக்களே, கொஞ்சம் போல் காப்பி போட்டு தரேன், குடிச்சிட்டுனாலும் போ மக்களே. ஏன் மக்களே இப்படி வெறும் வயிற்றோடு போகிற? கொஞ்சம் காப்பினாலும் போட்டு தரேன், குடிச்சிட்டு போ மக்களே. நீ எதுவும் போட்டு வேணா குடிமா, எனக்கு வேண்டாம். நான் கிளம்பேன்னு கேள, நீ போய் சாப்பிட்டு எடுத்து இரு. சும்மா நொய் நொயின்னு அழுதுட்டு இருக்காதம்மா. போகிற இடத்துல நின்று கண்ணீர் விட்டுட்டு இருக்க. நான் போகிற இடத்துல நிம்மதியாகவே இருக்க முடியும்? என்ன உன் வீட்லேயே வச்சு கிடக்காவ கட்டி கொடுத்த? வந்து இப்போ எவ்வளோ நாள் ஆகுது? என் வீட்டுக்கு நான் போக வேண்டாமோ?
சும்மா வந்து பொழு பொழுன்னு எப்போ பார்த்தாலும் கண்ணீர் விட்டுக்கிட்டு நம்மளையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு. போ, போய் இரு, நான் உன்னை பார்க்கறதுக்கு வாரேன். சரி, உள்ளே வந்து இரு மக்களே, மருமக வந்ததுக்கப்புறம் போகலாம், இரு. ஏம்மா வேண்டாம்மா, என்ன சும்மா விடுமா, நான் போகிறேங்கம்ல. இங்கே இரு, அங்கே இரு, காப்பி போடுதுன்னு எதுக்கு என்ன நொய் நொய்ங்க? நான் போயிட்டு வாரேன். நான் போய் ரோடு முக்கில் நிற்க, அவிய வந்தோடனே அப்படியே கூட்டிகிட்டு போகிறேன். நீ இங்கே இரு, சும்மா பின்னாடி வந்து அங்கே நின்று அழுதுட்டு இருக்காத. அவிய அப்புறம் பிறவு என்ன ஏதுன்னு நோண்டி கேட்பாவ. சும்மா நீ அங்கெல்லாம் வந்து அழுதுட்டு இருக்காதம்மா, நீ வீட்டுக்குள்ளே இரு, நான் போயிட்டு வரேன். என்ன மக்களே? ஏம்மா சொன்னது கேட்டுச்சா? போயிட்டு வரேன்னு சொன்னேன். முதல்ல வீட்டை விட்டு கிளம்பணும். இந்த துட்டை வாங்க தான் கிடந்து 4 மாதம் இழுபட்டுருக்கு. இந்த 8 லட்ச ரூபா துட்டை கொண்டு முதல்ல அதையாவது ஏதாவது நகை எடுத்து எது பணம் எடுத்து பார்க்கணும். கொண்டு பேங்க்லனாலும் போட்டு வைக்கணும். அந்த இடத்த எப்படியாவது மாற்றி எழுதணும். இன்னும் இவ கூடயே கிடந்துட்டு கிடந்தோன்னே நமக்கு வீடு கூட இல்லாமல் நடுத்தெருவில் தான் நிற்க வைப்பாளுவ. என்னைக்கு அவ மருமகளுக்கு சொத்தெல்லாம் அவ பேரில் இருக்குன்னு தெரிஞ்சு ஓடி வரப்போறான்னு தெரியல. முதல்ல நம்ம இடத்த போய் காப்பாற்றிக்கிடணும். எப்போ பார்த்தாலும் இது கூடயே கிடந்து என்ன செய்ய? கிளம்பி நின்னா போவாத போவாத போவாதேங்குது. இது கூட இருந்து நம்ம என்ன செய்ய இருக்கு? என்னமும் செய்யட்டும், ஒத்தையில கிடக்கட்டும். நான் என்ன கூடயே வச்சு பார்க்க முடியும்? அங்கே வாரேன் இன்னைக்கு. மக்களே, இப்படி திடுதிப்புன்னு சொல்லாம கொள்ளாம போறாளே. இவ்வளோ நாள் இங்கே நின்றுட்டு இப்படி திடுதிப்புன்னு போறாளே. பிள்ளைக்கு என்ன சங்கடமோ ஏது சங்கடமோ. காலையில் எழுந்திரிச்சு நம்மளை எழுப்ப கூட இல்லையே, ஒரு காப்பி கூட வாங்கி குடிக்காம போறாளே. என்னமோ ஏதோ தெரியலையே. அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நடந்துட்டான்னு தெரியல. எதுக்கு போறானே தெரியல. என் பிள்ளையை நம்பி தானே நான் எல்லாமே இருக்கு. என் கையிலையும் ஒன்றும் கிடையாது. இருக்கிற துட்டையும் அவள்கிட்ட கொடுத்துட்டேன். அந்த துட்டை வச்சுல அதுலேருந்து வர வட்டியில் வச்சு தான் நான் ஏதோ சாப்பிட்டுட்டு இருந்தேன். என் மகனையும் இப்படி ஏமாற்றி போட்டு தாட்டி விட்டுட்டேன். என்னத்தை செய்ய போகிறேன்னு தெரியல. இனி இவ எப்போ வருவான்னு தெரியலையே. எனக்கு வேற வருத்தமாக இருக்குது. இவ்வளோ நாள் இங்கே கூடயே இருந்துட்டு திடுதிப்புன்னு போகும்போது மனசு சங்கடமாக இருக்குது. சரி, நம்ம பிள்ளை நம்மளை கை விட்டுறவா போகுது. நம்ம பிள்ளை என்னைக்குனாலும் நம்மளை தேடி வருவா. நம்ம பிள்ளை அப்படியெல்லாம் விடாது. பொட்டை பிள்ளையில தான் அம்மையை பார்க்கும். அப்படியெல்லாம் என் பிள்ளை விட்டுற மாட்டா, என்ன தேடி வருவா. மக்களே, நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் மக்களே. 3 மாதம் அம்மா அம்மான்னு பிறத்தோடு சுற்றிட்டாலும் தான் இப்போ திடுதிப்புன்னு போகும்போது என்ன சங்கடமாக இருக்குது, தாங்க முடியல.
இக்க நேத்து என்ன மாட்டை கூட்டிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு கிடந்தியே, என்னாச்சு மாட்டுக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையோ?
ஏன் சின்ன பொண்ணு கேட்க, அதுக்கு ஒரு புண்ணு மாதிரி வந்துட்டு சின்ன பொண்ணு. பாவம், அவ ஏங்க அடிச்சிட்டு நிக்கி, வலி தாங்க முடியலன்னு நினைக்கேன். ஒரே அழுவ கடை பாத்துக்க. ஆன்னு எனி டைம் கத்திட்டே தான் கிடக்கு. அதான் ஆஸ்பத்திரி கொண்டு காமிச்சிட்டு வந்துட்டு நானும் பூமாரி அப்பாவும் நேற்று சாயங்காலம் இங்கேருந்து தோட்டத்துலேருந்து போனோமா. சத்தம் கூட இருக்கலாட்டி போயிருந்த மாட்டை தான் பக்குவம் பார்த்துட்டு பிறகு ஒன்றும் முடியல. சரி, ஆஸ்பத்திரிக்கு நானும் கூட்டி காமிச்சிட்டு வருவோன்னு ஓடணும். அப்படியாக்கா? எனக்கு ஒன்றும் தெரியலையே. இப்போ மாடு எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா? காமிச்சில என்ன சொன்னாவ?
இப்ப பரவாயில்ல ராணி, இப்ப கொண்டு காமிச்சாச்சு. ஏதோ மருந்து தந்திருக்காவ, அதை டெய்லி அந்த இடத்த தொடச்சு விட்டு போட சொல்லியிருக்காவ. ஒரு கரும்பு மாதிரி தந்தாவல, அது டெய்லி ராவணா சரியாயிருமா.
சரி சரிக்கா, அதுக்கு எப்படி புண்ணு வந்துச்சு?
தெரியல சின்ன பொண்ணு, யார் இப்படி யார் வீட்டு வயல்லையாவது போய் நின்று மேயும் போது எதுவும் கல் எடுத்து எரிஞ்சிட்டாவளோ என்னன்னு தெரியல. ஏதோ அடிபட்ட மாதிரி புண்ணாதான் தெரியுது. யார் இப்படி பார்க்க வேடன்னு தெரியல சின்ன பொண்ணு. நம்ம யார்கிட்ட என்ன சொல்ல முடியும் சொல்லு பாப்பா. அவியவளுக்கு அறிவு வேணும். வாயில்லாத ஜீவன் இப்படி கல்லை கொண்டு எரிஞ்சது என்ன சிற தெரியுமா? எம்மாடி வலி பொறுக்க முடியல போல, பாவமா கத்திட்டு நடந்துச்சு.
யாரும்மா இப்படியெல்லாம் செய்யாது?
என்னத்த சொல்ல சின்ன பொண்ணு, யார்கிட்ட சொன்னா புரியுது? நீ பார்த்து கரட்டி தண்ணிக்குள்ள எதுவும் காலை விடாத. இந்த வயல் நண்டு நிறைய தெரியுது, பிடிச்சிச்சுன்னா காலை விடாத பத்திக்கு ஒரே நறுக்க நறுக்கிறோம்.
ஆ சரிக்கா.
என்னட்டி ராணி, காலையில வந்ததுல இருந்து உன் முகத்தை தான் பார்க்க இந்த யோசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்கு. மனசுக்குள்ள எதையும் போட்டு யோசிச்சுட்டு அடக்கியோ? காலையில இருந்து யார்ட்டையும் சரியாவும் பேசல சிரிக்கல, நீ பாட்டு என்னமோ தன்னால இருந்து யோசிச்சுட்டு அடக்க. என்ன அப்படி? அது என்னத்தக்கா சொல்லுதியே, நம்ம என்னத்தை யோசிக்க சந்தோஷப்படியதா அழுகதானே தெரியல. இவ ஏதோ ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ சீட்டு போட்டிருந்தாவளாங்க கம்பெனிலேருந்து. சங்கரன்னு தெரியும்ல, அவிய தான் இவிய பொறுப்பு இல்லாமல் இப்படி சுற்றிட்டு இருக்காவன்னு கம்பெனியில் சொல்லி இவிய சம்பளத்துலேருந்து பிடிச்சி இந்த ஒரு சீட்டை சேர்த்துருப்பாவ போல. அதுலேருந்து இப்போ 5 லட்ச ரூபா துட்டு கிடச்சிருக்கக்கா. அதை காலையில் கொண்டு வந்து என் கையில் தந்தாவ. பரவாயில்லையே, வேலைக்கு இவ்வளோ பொறுப்பெல்லாம் இருக்கா ராணி. இதில் எதுக்கிட்டே நீ சங்கடப்படுறதுக்கு என்ன இருக்கு? நல்ல விஷயம் தானே செஞ்சிருக்கான். துட்டு இருந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி போட எதுவும் செய்யிட்டி. அது இல்லைக்கா, முதல்ல ஏன்ட்ட கொடுத்ததே ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போதான் அவிய வந்தாவளா திடுதிப்புன்னு துட்டை கையில் வாங்கிறதுக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவிய வேற இருந்துட்டு எதுவும் சொந்தமாக தொழில் தொடங்குவோம், எத்தனை நாளைக்கு நம்ம இப்படி அடுத்த வேலையே வேலை பார்க்கறது, திடுதிப்புன்னு வேலையெல்லாம் போயிட்டுன்னா என்ன செய்து வைக்கிறதுன்னு ஒரு மாதிரி பேசினாவ. அதான் என்ன செய்து ஏன் செய்யுதுன்னு தெரிலக்கா. அவிய இந்த கேட்ரிங் எதுவும் நம்ம சொந்தமாக தொடங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாவ. அதே ஒரே யோசனையாக இருக்குக்கா. ஏன்டி, நல்ல விஷயம் தானே ராணி, இதுல என்ன யோசனையா இருக்கு? அவன் சொல்லுறது சரிதானே. அவன் ஒரு கம்பெனில தானே வேலை பார்க்க, திடுதிப்புன்னு ஒரு வேலை போயிட்டுனா என்னம்மா செய்யுது? ரெண்டு பொட்டை பிள்ளைகள் வேறையா? ஒரு தொழில் தொடங்கினா நல்லா தானம்மா, லாபமோ நஷ்டமோ நமக்கு தானே, நம்ம கையில இருந்து தானே போவோம். ஒரு தொழில் தொடங்குறது நல்லா தான். இதுல எதுக்கு நீ சங்கடப்படியதுக்கு என்ன இருக்கு? யோசிச்சு என்ன ஏதுன்னு முடிவெடு. உனக்கு செய்யறதுக்கு திறமை இருந்துச்சுன்னா அது செய்யலாம்.
ஏன் ராணிக்கா பயப்படாம தொடங்குங்கக்கா. உங்களுக்கு தான் சமையல் வேலை நல்லா தெரியும்லக்கா, பிறகு என்னத்துக்கு நீங்க பயப்படுதிய?
தெரியும் தான் சின்ன பொண்ணு, வேலையெல்லாம் நான் பார்த்துருவேன். இருந்தாலும் இவ்வளோ நாள் இப்படி போயிட்டா திடுதிப்புன்னு சொந்தமாக தொடங்கணும் வைக்கணும், நம்ம எதையும் யோசிக்காம முடிவெடுக்க முடியாது சின்ன பொண்ணு. சின்ன சின்ன பயம்லாம் இருக்கதா ராணி செய்யும். பிறகு என்ன செய்ய, தொழில் தொடங்குதவையில எல்லாம் செஞ்சுட்டா தொடங்குதாவ. இருக்கிறத வச்சு தொடங்க வேண்டியது. அவனுக்கு தைரியம் இருந்துச்சுன்னு தொடங்குறானே, அவன் தான் கூட நிக்கங்கல்ல, பிறகு என்ன? அதாங்க அவியலும் சொன்னாம, அவிய இந்த வெளியில இந்த ஆர்டர் பிடிக்கிறது கொண்டு கொடுக்க வேலையெல்லாம் அவிய பார்த்துக்கிறாங்களாம். வீட்டிலேருந்து சமைச்சு கொடுக்கறது வைக்கிறது மட்டும் நீ பண்ணித்தராணின்னு பேசினாவ. காலையில் நான் யோசிச்சு சொல்லுதுன்னு சொல்லிட்டு வந்தாச்சுக்கா. அதான் பற்றி யோசிச்சுட்டு கிடந்தேன்.
ஒரு தைரியத்தோட ஆரம்பிரா நீ. வேற என்ன செய்யுது? போனா போட்டு நினைச்சு தொடங்கணும். ஒருவேளை நல்ல முறையா வந்துட்டேன்னு எவ்வளவு சந்தோஷம் தானே. ஒன்றும் நல்லா இருக்க கூடாதுன்னு யார் யார் நினைச்சாவில அவைய முன்னாடில நீ எவ்வளோ இதா வரலாம் தெரியுமா? ஒருவேளை அது நல்லா வந்துட்டுன்னு வைவேன், அவையெல்லாம் உன்னை தேடி வந்து உன் வாசல்ல நிப்பா வராணி.
ஆமாக்கா, நீங்க தைரியமா செய்யுங்கக்கா. எதுவும் நாங்க உதவினாலும் நாங்க வாரோங்க்கா.
ஆமா சின்ன பொண்ணு, யோசிச்சுதான் என்ன ஏதுன்னு முடிவெடுக்கணும். அவியல்கிட்ட இன்னும் கலந்து பேசணும். இந்த ருக்க மட்டும் கேட்கலான்னு பார்த்தேன். அவிய வயசுல மூத்தவிய பத்தியில அவியல் எல்லாரும் பார்த்து வந்தவிய தான். அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணுங்க்கா ஒரு வார்த்தை. தாராளமாக கேளு ராணி, அவிய சொல்லுவாவில்ல. ஆமாக்கா.